Chanakya ஆழமான குரல். சந்திரகுப்தா, இந்த உலகத்தில் பணம் சம்பாதிக்க முடியாதவன் என்று யாருமே இல்லை. ஆனால் பணம் எப்படி வேலை செய்கிறது என்பதை புரிந்து கொள்ளாத மனிதர்கள் கோடிக்கணக்கில் இருக்கிறார்கள். சந்திரகுப்தன், குருவே, அப்படியானால் ஏன் எல்லோரும் பணக்காரர்கள் ஆகவில்லை? Chanakya நேராக பார்க்கிறார். ஏனெனில் பணத்தின் உண்மை விதிகளை பணம் சம்பாதிப்பவர்கள் யாரிடமும் சொல்ல மாட்டார்கள். இப்போ நீங்க பார்க்கும் இந்த வீடியோ உங்களை ஊக்கப்படுத்த மட்டும் இல்லை, கனவு காட்டவும் இல்லை, உங்கள் மனதில் இருந்த குழப்பத்தை அழிக்கத்தான். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் பணம் சம்பாதிக்க வேலை மட்டும் போதாது, உழைப்பு மட்டும் போதாது, அறிவு கூட தனியா போதாது. ஒரே ஒரு விஷயம்தான் போதும், அது தெளிவு. இந்த வீடியோ முடியும் போது எங்கிருந்து ஆரம்பிக்கணும்னு புரியும், எதை செய்யக்கூடாதுன்னு தெளிவா தெரியும், யாரை நம்பக்கூடாதுன்னு கூட புரியும். இந்த வீடியோவில் நான் சொல்லப்போகும் ஆறு ரகசியங்களின் பெயர்கள் இவைதான். ஒன்று, இல்லாமை மதிப்பு. இரண்டு, நேரம் பணம் மாற்றம். மூன்று, உழைப்பு பொய். நான்கு, மௌன முன்னேற்றம். ஐந்து, சிறிய அதிகாரம். ஆறு, தாமத லாபம். இப்போ இந்த வார்த்தைகள் உங்களுக்கு சாதாரணமாக தோன்றலாம். ஆனால் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு மனிதனின் வாழ்க்கையை முழுசா திருப்பி போடக்கூடிய உண்மை. இந்த வீடியோவை பத்து நிமிடங்கள் பொறுமையா கேட்ட ஒருவன் அடுத்த பத்து வருடம் கண் மூடி உழைக்க வேண்டியதில்லை. சந்திரகுப்தா, முதல் ரகசியம்தான் மிக மிக ஆபத்தானது. முதல் ரகசியம், நீ இல்லாமல் இருந்தால் என்ன குறையும்? சந்திரகுப்தன், குருவே, இது என்ன கேள்வி? யார் யாரிடம் இதை கேட்கிறார்கள்? Chanakya அமைதியாக, இந்த கேள்வியை யாரும் வாயால் கேட்க மாட்டார்கள் சந்திரகுப்தா. ஆனால் உலகம் தினமும் உன்னிடம் இதை கேட்கிறது. இந்த கேள்வியின் உண்மை அர்த்தம், இது முதலாளி கேட்கும் கேள்வி இல்லை, இது அரசு கேட்கும் கேள்வி இல்லை, இது வாடிக்கையாளர் கேட்கும் கேள்வி கூட இல்லை. தேவை, டிமாண்ட் கேள்வியை கேட்கிறது. அதாவது மக்கள், சந்தை, சூழ்நிலை, பிரச்சனை, இந்த எல்லாவற்றின் கூட்டுத்தொகைதான் பணம். ஒரு கடுமையான உண்மை, நீ ஒரு வேலை செய்கிறாய் என்றால் உன்னை நீக்கினாலும் நாளை இன்னொருவன் வந்தாலும் எந்த பாதிப்பும் இல்லை என்றால் அந்த இடத்தில் பணம் உன்னை மதிக்காது. இது கொடூரமான உண்மை. ஆனால் இதுதான் உண்மை. உண்மை வாழ்க்கை கதை. ஒரே ஊரில் இரண்டு இளைஞர்கள் இருந்தார்கள். முதல் மனிதன் உழைப்பவன். தினமும் காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை ரியல் எஸ்டேட் ஆபீஸில் வேலை. அவன் வேலை என்ன? வீடு காட்டுவான், பிளாட் காட்டுவான், வாடிக்கையாளர் வந்தால் பேசுவான். மாத சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய். அவன் தினமும் சொல்வது, நான் ரொம்ப உழைக்கிறேன், ஆனா பணம் ஏற மாட்டேங்குது. இரண்டாம் மனிதன் கவனிப்பவன். அதே ஆபீஸ், அதே வேலை, அதே சம்பளம். ஆனா அவன் வேலைக்கு மேல ஒரு விஷயம் செய்தான். அவன் கவனித்தது மக்கள் என்ன கேட்கிறாங்க, இஎம்ஐ எவ்வளவு வரும், ஏன் சில பேர் வீடு வாங்காமல் போகிறார்கள்? லோன் கிடைக்கல. ஏன் சில பேர் கோபமாக வெளியே போகிறார்கள்? யாரும் சரியாக விளக்கல. அவன் செய்த மாற்றம், ஆறு மாதம் கழித்து அவன் ரியல் எஸ்டேட் முதலாளியிடம் சொன்னான், சார், வீடு காட்டுவது மட்டும் போதாது. இஎம்ஐ கணக்கு, லோன் வழி, பேங்க் பேசும் உதவி, இதையும் நாம செய்யணும். அவன் என்ன செய்தான்? ஒரு காகிதத்தில் இஎம்ஐ கணக்கு எழுதினான். இரண்டு பேங்க் மேனேஜரை நேரடியாக சந்தித்தான். வாடிக்கையாளருக்கு பயமில்லாமல் விளக்கினான். முக்கியமான திருப்பம், ஒரு நாள் அவன் வேலைக்கு வரவில்லை. அன்று ரெண்டு டீல் கைவிட்டது. ஒரு வாடிக்கையாளர், அந்த பையன் இருந்தாதான் வாங்குவேன் சொன்னார். அப்போதுதான் முதலாளிக்கு புரிந்தது, இந்த மனிதன் இல்லாமல் இந்த ஆபீஸ் ஓடாது. இன்று முதல் மனிதன் இன்னும் வேலை, இன்னும் பதினைந்து ஆயிரம் ரூபாய். இரண்டாவது மனிதன் கமிஷன், தனியா கிளைண்ட், இப்போ தனியா சிறிய ரியல் எஸ்டேட் ஆபீஸ். இந்த கதையின் ஒரே பாடம்: முதல் மனிதன் உழைத்தான், இரண்டாம் மனிதன் பிரச்சனை தீர்த்தான். உலகம் பணம் தருவது உழைப்புக்கு இல்லை, பிரச்சனை தீர்க்கும் மனிதனுக்கு. Chanakya: சந்திரகுப்தா, நீ வேலை செய்யும் மனிதனாக இருந்தால் உன்னை மாற்றலாம். ஆனால் நீ பிரச்சனை தீர்க்கும் மனிதனாக இருந்தால் உன்னை மாற்ற முடியாது. மக்கள் நம்பும் மிகப்பெரிய பொய், நான் கஷ்டப்பட்டா பணம் வரும். அதுதான் தவறு. உலகம் கேட்கும் உண்மை கேள்வி, நீ இல்லாமல் இருந்தால் என்ன குறையும்? இந்த கேள்விக்கு தெளிவான பதில், உன்னிடம் இல்லை என்றால் உழைப்பு இருக்கும், ஆனால் முன்னேற்றம் இருக்காது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் வேலை குறையும், ஆட்டோமேஷன் அதிகரிக்கும், ரிப்ளே செய்ய முடியாத மனிதன் தான் மதிப்பு. அதனாலதான் அறிவு மட்டும் போதாது, உழைப்பு மட்டும் போதாது, உன் இல்லாமை ஒரு இடத்தை நிறுத்த வேண்டும். Chanakya இன் முதல் உத்தரவு. Chanakya: சந்திரகுப்தா, நீ வேலை தேடாதே, நீ இல்லாமல் முடியாத இடத்தை தேடு. அந்த இடம்தான் உன்னை பணத்தின் பக்கம் இழுக்கும். மறைபொருள்: இப்போ இந்த வரி முழுசா புரியாது. உழைப்பு பொய். ஆனா மூன்றாவது நான்காவது ரகசியம் முடிந்த பிறகு இந்த ஒரே வரி உன் பழைய வாழ்க்கையை பொய் என்று நிரூபிக்கும். சந்திரகுப்தன்: குருவே, அடுத்த ரகசியம்? Chanakya கடுமையாக: அடுத்தது தெரிந்தால் உன் நேரம் இனி ஒருபோதும் விலை குறையாது. இரண்டாவது ரகசியம், நேரம் பணம் மாற்றம். மிக மிக ஆபத்தான உண்மை. ரகசியம் இரண்டு, நேரம் பணமாக மாறாது. நேரத்தை விடுவித்தால்தான் பணம் பெருகும். Chanakya: சந்திரகுப்தா, முதல் ரகசியம் உனக்கு ஒரு உண்மையை சொன்னது. உன் இல்லாமை மதிப்பே உன் வருமானத்தை தீர்மானிக்கும் என்று. ஆனால் இரண்டாவது ரகசியம் தெரிந்தால் நீ இனி ஒருபோதும் நேரமில்லைன்னு சொல்ல மாட்ட. சந்திரகுப்தன்: குருவே, எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் தானே இருக்கு. அப்படி என்றால் ஏன் சிலருக்கு மட்டும் பணம் பெருகுது? Chanakya கடுமையாக, ஏனென்றால் அவர்கள் நேரத்தை பணமாக மாற்ற முயற்சிக்கவில்லை, நேரத்தை விடுவிக்க முயற்சிக்கிறார்கள். மிகப்பெரிய குழப்பம் இன்றைக்கு தொண்ணூறு சதவீதம் மக்கள் நம்பும் விஷயம், நான் அதிக நேரம் வேலை செய்தால் அதிக பணம் கிடைக்கும். இது மிகப்பெரிய ஆபத்தான பொய். இந்த பொய்தான் மனிதனை சோர்வடைய வைக்கிறது, குடும்பத்தை மறக்க வைக்கிறது, வாழ்நாளை வேலைக்கு அடிமையாக்குகிறது. உண்மை என்ன? நேரம் வரையறுக்கப்பட்டது, பணம் வரையறுக்கப்படாதது. வரையறுக்கப்பட்டதை வரையறுக்கப்படாததுடன் மாற்ற முயற்சிப்பது ஒரு முட்டாள்தனம். Chanakya இன் கடுமையான விளக்கம். சந்திரகுப்தா, ஒரு நாளில் இருபத்து நான்கு மணிதான். அதை நீ எவ்வளவு விற்றாலும் இருபத்து நான்கு மணிதான். ஆனால் ஒரு மனிதன் உருவாக்கும் மதிப்பு ஒரு நாளை கடந்து பல நாள்களிலும் வேலை செய்ய முடியும். Real life story. ஒரு சிறிய நகரம். அங்க ஒரு சாதாரண டிரைவர் இருந்தார். அந்த டிரைவரின் வாழ்க்கை காலை ஏழு மணிக்கு காரை எடுத்தா இரவு ஏழு மணி வரைக்கும் ஓட்டுவார். நாள் முழுக்க பன்னிரண்டு மணி நேரம் உழைப்பு. நாள் சம்பளம் எட்டு நூறு ரூபாய். ஒரு நாள் அவர் சொன்ன வார்த்தை, சார், காரை ஓட்டினாதான் காசு, நின்னா வீட்டுல அடுப்பு கூட எரியாது. அதுதான் அவர் நம்பிக்கை, அதுதான் அவரோட வாழ்க்கை. அவர் கவனித்த ஒரு சின்ன விஷயம். ஒரு நாள் அவர் கவனித்தார், தினமும் காலை அதே பத்து முதல் பன்னிரண்டு பேர், அதே இடத்துல, அதே நேரத்துல, அதே முகங்கள், அதே ரூட், அதே பேச்சு. அவர்கள் யார்? ஆபீஸ் போறவர்கள், கடை வேலைக்காரர்கள், ஸ்கூல் பிள்ளைகளை அழைக்கும் பெற்றோர். அந்த டிரைவர் உள்ளுக்குள்ள யோசிச்சாரு, இவங்கள் தினமும் என்னை தேடுறாங்க, நான் இல்லனா இவங்களுக்கு பிரச்சனை. அவன் எடுத்த சின்ன முடிவு. அடுத்த நாள் அவன் ஒரு நோட்டை எடுத்தாரு. அதில் பெரிய எழுத்துல எழுதினாரு, மாதபாஸ். பின் அந்த மக்களிடம் சொன்னாரு, தினமும் நூறு முதல் நூற்று இருபது வரை கொடுக்கிறதுக்கு பதிலா மாதம் இரண்டாயிரம் கொடுங்க. காலை பிக்கப், மாலை டிராப், நான் பார்த்துக்கிறேன். முதலில் இரண்டு பேர் சந்தேகப்பட்டார்கள். இரண்டு பேர் பேசினார்கள். ஒருவர் சரினார். அதற்கு பிறகு இன்னும் நிறைய பேர் சேர்ந்தார்கள். என்ன மாற்றம் நடந்தது? அவர் ஓட்டும் நேரம் அதே, அவர் காரும் அதே, உழைப்பும் அதே. ஆனா பணம் உறுதியானது. தினசரி டென்ஷன் குறைந்தது. இன்று கஸ்டமர் வருவாரா என்ற பயம் இல்லை. ஒரு நாள் அவர் ஓட்ட வரவில்லை. அன்று பயணிகள் காத்திருந்தார்கள். அவர் இல்லையா அன்னு கேட்டார்கள். அந்த நிமிஷம் அவருக்கே புரிஞ்சது, நான் இல்லாமலும் இந்த வருமானம் நிற்காது. இந்த கதையின் உண்மை அர்த்தம், அவர் நேரத்தை விற்கவில்லை, அவர் நம்பிக்கையை உருவாக்கினார். அவர் தினசரி காசு தேடவில்லை, அவர் அமைப்பை உருவாக்கினார். அவர் உழைப்பை அதிகப்படுத்தவில்லை, அவர் அதே உழைப்பை மீண்டும் மீண்டும் பணமாக்கினார். இதுதான் உண்மை. நேரம் பணமாக மாறாது. நேரத்தை விடுவிக்கும் அமைப்புதான் பணத்தை பெருக்கும். நீ இல்லாமலும் பணம் வர ஆரம்பிச்சா அப்போதான் நீ சரியான பாதையில் இருக்கிறாய். மக்கள் செய்யும் பெரிய தவறு, எனக்கு இன்னும் நேரம் கிடைத்தா நான் பணம் சம்பாதிப்பேன். இதுதான் தவறு. நேரம் கிடைக்காது, நேரம் விடுவிக்க வேண்டும். Chanakya அமைதியாக, சந்திரகுப்தா, இரண்டாயிரத்தி இருபத்து ஆறில் உழைப்பு குறையாது. ஆனா உழைப்புக்கு கிடைக்கும் விலைதான் குறையும். இன்றைக்கு பெரும்பாலானவர்கள் செய்கிற வேலை freelance, daily wage, hourly pay, இவை எல்லாமே ஒரே ஒரு வரம்புக்குள்ளுதான். உடம்பு நல்லா இருக்கணும், நேரம் இருக்கணும், நீ நேர்ல போகணும், நீ வேலைக்கு வரலைன்னா பணமும் வராது. இதுதான் இந்த வேலைகளின் உச்ச வரம்பு. அப்படியானால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் பணம் எதுக்கு மதிப்பு தரும்? Chanakya, சந்திரகுப்தா, உலகம் இனிமேல் மனிதனின் நேரத்தை வாங்காது, அவன் உருவாக்கும் அமைப்பை தான் வாங்கும். அதனாலதான் சிஸ்டம் நீ இல்லாமலும் வேலை செய்யும் முறை, சப்ஸ்கிரிப்ஷன், ஒரே வாடிக்கையாளர் மீண்டும் மீண்டும் பணம் தரும் அமைப்பு, கமிஷன், உழைப்புக்கு அல்ல முடிவுக்கு கிடைக்கும் வருமானம், ரீயூசபிள் ஸ்கில், ஒருமுறை கற்றுக்கொண்டால் பல இடத்திலும் பயன்படுத்தக்கூடிய திறன், இவையெல்லாம் நேரத்தோடு கட்டுப்பட்டவை இல்லை, ஒரு நாளில் முடிந்துவிடாதவை. எளிய உதாரணம், ஒரு மனிதன் தினமும் வேலை செய்தால் அந்த நாளுக்கு மட்டும் பணம். மற்றொருவன் ஒரே முறை ஒரு வழியை அமைத்தால் அது நாள்தோறும் பணம். இரண்டாவது மனிதன் தூங்கினாலும் அவன் அமைப்பு அவனுக்காக வேலை செய்யும். Chanakya முக்கிய உத்தரவு. Chanakya தெளிவாக, சந்திரகுப்தா, உன் நேரத்தை ஒரு நாளுக்குள் முடித்து விடாதே. நீ இல்லாத நேரத்திலும் உனக்கு பணம் தரும் ஒரு வழியை ஒவ்வொரு மனிதனும் உருவாக்க வேண்டும். அப்போதுதான் உழைப்பு உன்னை கட்டுப்படுத்தாது, பணம் உன்னை தேடி வரும். இந்த இடத்தின் ஒரே அர்த்தம், நேரத்தை விற்பவன் உச்சவரம்பில் நிற்குவான். நேரத்தை விடுவிக்கும் வழி உருவாக்குபவன் வரம்பில்லாமல் முன்னேறுவான். இந்த பகுதி மெதுவா புரியும், மனசுல பதியும், ஏமாற்றம் இல்லாத உண்மை. இப்போ நீங்க உங்கள்கிட்ட கேளுங்க, நான் இல்லாமலும் இந்த வேலை நடக்குமா? இந்த வேலை நாளையும் பணம் தருமா? நான் தூங்கும்போது கூட இது பணம் உருவாக்குமா? இந்த மூன்று கேள்விக்கு ஆம் என்ற பதில் ஒரு விஷயத்திலாவது வந்தால் நீ சரியான பாதையில் இருக்கிறாய். இப்போ இந்த வார்த்தை பூரணமா புரியாது, உழைப்பு போய். ஆனா மூன்றாவது ரகசியம் தெரிந்த நாளே நீ இதுவரை எவ்வளவு நேரம் விற்று வாழ்ந்தாய்ன்னு உனக்கே பயம் வரும். சந்திரகுப்தன், குருவே, அடுத்த ரகசியம்? Chanakya மெதுவாக, அடுத்தது தெரிந்தால் நீ இனி கஷ்டத்தை பெருமையாக சொல்ல மாட்டாய். ரகசியம் எண் மூன்று. உழைப்பு பொய். மிக மிக ஆபத்தான உண்மை. ரகசியம் மூன்று. உழைப்பு பொய். திசையில்லாத உழைப்புதான் உண்மையான ஏழ்மை. Chanakya: சந்திரகுப்தா, இந்த உலகத்தில் அதிகமாக ஏமாற்றப்படும் வார்த்தை எது தெரியுமா? சந்திரகுப்தன்: எது குருவே? Chanakya: அமைதியாக உழைப்பு. இன்றைக்கு ஒரு மனிதன் ஏழையாக இருந்தாலும் அவன் சொல்வது ஒரே ஒரு வார்த்தைதான், நான் ரொம்ப உழைக்கிறேன். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? உழைப்பு ஒருவனை பணக்காரனாக்கவில்லை. சரியான திசையில் செலுத்தப்பட்ட உழைப்புதான் பணக்காரனாக்குகிறது. மக்கள் நம்பும் மிகப்பெரிய பொய். இந்த சமூகத்தில் குழந்தை வயசிலிருந்தே ஒரே ஒரு விஷயம் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது: கஷ்டப்பட்டு உழை, ஒரு நாள் வாழ்க்கை மாறும். ஆனால் யாரும் சொல்லிக் கொடுக்காத உண்மை, திசை தவறிய உழைப்பு வாழ்நாள் முழுக்க அதே இடத்திலேயே நிறுத்திவிடும். நான்காவது ரகசியம். இந்த உலகத்தில் அதிகம் பேசுபவர்களை நீ நிறைய பார்த்திருப்பாய். நான் இத பண்ண போறேன், அதை அடைய போறேன், என்ன பாரு, நான் பெரிய ஆளாக போறேன். பேச்சு இருக்கும், ஆனால் வாழ்க்கையில் மாற்றம் இருக்காது. ஆனா உண்மையிலேயே முன்னேறியவர்களை கவனிச்சு பார். அவர்கள் கத்துவதில்லை, விளம்பரம் செய்வதில்லை, வாக்குறுதி கொடுப்பதில்லை. அவர்கள் அமைதியாக நகர்கிறார்கள். மௌனம் என்றால் சும்மா இருக்கிறது இல்லை. இத முதலில் புரிஞ்சுக்கோ. மௌனம் என்றால் வேலை செய்யாதது அல்ல. யாருக்கும் தெரியாமல் தன்னுடைய வேலையை தொடர்ந்து செய்வதுதான் மௌனம். ஏன் மௌன முன்னேற்றம் சக்தி வாய்ந்தது? நீ எல்லாரிடமும் சொன்னால் அவர்கள் இரண்டு விஷயம் செய்வார்கள். ஒரு பகுதி உன்னை சந்தேகப்படுத்தும், மற்றொரு பகுதி உன்னை தாழ்த்தி பேசும். அது உன் மனசுக்குள்ளே ஒரு சின்ன குழப்பத்தை உருவாக்கும். அந்த குழப்பம் உன் வேகத்தை குறைக்கும். அமைதியாக வேலை செய்தால் என்ன நடக்கும்? உன் சக்தி முழுக்க உன் வேலையிலேயே இருக்கும். உன் கவனம் யாருடைய கருத்துக்கும் போகாது. உன் மனசு உன்னோட பாதையில தான் இருக்கும். இதுதான் மௌன முன்னேற்றத்தின் முதல் பலன். உலகம் எப்படி மாறி பார்க்கும் தெரியுமா? நீ பேசும்போது உன்னை யாரும் கவனிக்க மாட்டார்கள். ஆனா நீ முடிவை காட்டும்போது அதே உலகம் கேட்கும். இவன் எப்ப இத பண்ணான்? எப்படி இவ்வளவு தூரம் வந்தான்? அந்த இடத்துல நீ விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. உன் நிலைதான் உன் பதில். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் வேலை செய்யும் மனப்பாங்கு இனிமேல் சத்தம் செய்பவர்கள் அதிகம், அமைதியாக செய்பவர்கள் குறைவு. அதனாலதான் அமைதியாக செய்பவர்களுக்கு வாய்ப்பு அதிகம். சந்தை பேச்சை நம்பாது, பலனைதான் நம்பும்.
மௌன முன்னேற்றம் ஒரு எளிய உதாரணம். ஒரு விதை மண்ணுக்குள் எதுவும் சொல்லாது. நான் மரமாகப் போகிறேன் என்று அது அறிவிப்பதில்லை. அது அமைதியாக வேரூன்றி தன் வேலையை செய்கிறது. எழுபது. ஒரு நாள் மரம் நின்றுவிடும். அப்போ யாரும் கேள்வி கேட்பதில்லை, யாரும் சந்தேகப்படுவதில்லை. இந்த ரகசியத்தின் உண்மை, நீ உன் கனவை அனைவரிடமும் சொல்ல வேண்டியதில்லை. உன் திட்டத்தை அனைவரிடமும் பகிர வேண்டியதில்லை. உன் வளர்ச்சி உன் சொத்து. அதை அமைதியாக பாதுகாத்து வளர்த்தால் அது ஒரு நாள் உன்னை பேச வைக்கும். இப்போ உனக்காக ஒரு கேள்வி. நீ பேசுவதற்காக முயற்சி செய்கிறாயா, அல்லது முடிவை உருவாக்குவதற்காக முயற்சி செய்கிறாயா? இந்த கேள்விக்கான பதில்தான் உன் வாழ்க்கையின் வேகத்தை தீர்மானிக்கும். முடிவில் ஒரு வாக்கியம்: அமைதி என்பது பலவீனமில்லை. அமைதி என்பது பெரிய முன்னேற்றத்தின் முன் அறிகுறி. நீ அமைதியாக நகர்ந்தால் ஒரு நாள் உன் உயரமே சத்தமாக பேசும். ஐந்தாவது ரகசியம்: பணம் உன் உழைப்புக்கு அல்ல, உன் மதிப்புக்கு வரும். பல பேர் இங்கே ஒரே தவறைதான் செய்கிறார்கள். நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், நான் இவ்வளவு நேரம் வேலை செய்கிறேன், நான் தூங்காம உழைக்கிறேன், இதெல்லாம் சொன்னா பணம் வரும் என்று நினைக்கிறார்கள். ஆனா உண்மை அப்படி இல்லை. இந்த உலகம் எதற்கு பணம் தருகிறது? உழைப்புக்கு இல்லை, கஷ்டத்துக்கு இல்லை, நேரத்துக்கு கூட இல்லை. இந்த உலகம் ஒரே ஒரு விஷயத்துக்கு தான் பணம் தருகிறது. அது என்ன தெரியுமா? பிரச்சனைக்கு தீர்வு. ஒரு எளிய உண்மை: ஒரு மனிதன் பன்னிரண்டு மணி நேரம் வேலை செய்யலாம். ஆனா அவன் தீர்க்கும் பிரச்சனை சின்னதா இருந்தா அவனுக்கு வரும் பணமும் சின்னதா தான் இருக்கும். மற்றொரு மனிதன் இரண்டு மணி நேரம்தான் வேலை செய்வான். ஆனா அவன் தீர்க்கும் பிரச்சனை பெரியதாக இருந்தா அவனுக்கு வரும் பணம் பெரியதாக இருக்கும். இதுதான் பணம் வேலை செய்யும் விதி. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் பணம் எப்படி நகரும்? இனி நான் என்ன வேலை செய்கிறேன் என்று கேட்க மாட்டார்கள். நீ என்ன பிரச்சனையை தீர்க்கிறாய் என்று தான் கேட்பார்கள். அந்த கேள்விக்கு உன்னிடம் பதில் இருந்தால் பணம் உன்னை தேடி வரும். ஒரு ரியல் வாழ்க்கை உதாரணம். ஒரே ஊரில் இரண்டு பேர் இருக்கிறார்கள். ஒருவன் நான் வீடு வாடகைக்கு விற்றேன் என்று மட்டும் சொல்வான். மற்றொருவன் இந்த ஏரியாவில் வாடகை வீட்டுக்காரர்கள் சந்திக்கும் மூன்று பெரிய பிரச்சனையை நான் தீர்த்து தருவேன் என்று பேசுவான். யாரிடம் மக்கள் போவார்கள்? வேலை சொல்லுபவரிடம் அல்ல, தீர்வு சொல்லுபவரிடம். இங்கேதான் பெரும்பாலானோர் தோல்வி அடைகிறார்கள். அவர்கள் தங்கள் திறமையை வேலையாக நினைக்கிறார்கள். ஆனா உன் திறமை ஒரு வேலை அல்ல. உன் திறமை ஒரு பிரச்சனையை தீர்க்கும் ஆயுதம். அதை அப்படியே பயன்படுத்தாத வரை அது பணமாக மாறாது. நீ உன்னிடம் கேட்க வேண்டிய கேள்வி, நான் என்ன வேலை செய்கிறேன் என்பது தவறான கேள்வி. சரியான கேள்வி இது: நான் யாருடைய எந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கிறேன்? இந்த கேள்விக்கு தெளிவான பதில் வந்த நாளே உன் வருமானம் மாற ஆரம்பிக்கும்.
அதிக பணம் சம்பாதிப்பவர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் ஒரே பிரச்சனையை ஒரு மனிதனுக்கு தீர்ப்பதில்லை, ஒரே தீர்வை பல மனிதர்களுக்கு பயன்படும் மாதிரி மாற்றுகிறார்கள். அதனால்தான் அவர்களுடைய வருமானத்திற்கு ஒரு எல்லை இருக்காது. இந்த ரகசியத்தின் மையம் பணம் என்பது உன் வியர்வையின் விலை அல்ல. பணம் என்பது நீ உருவாக்கும் மதிப்பின் பிரதிபலிப்பு. நீ மதிப்பை உயர்த்தினால் பணம் தானாக பின்தொடரும். கடைசியாக ஒரு உண்மை, உலகம் உழைப்பை பார்த்து கை தட்டாது, தீர்வை பார்த்துதான் பணம் தரும். நீ இன்று முதல் உன் உழைப்பை விற்காதே, உன் தீர்வை உருவாக்கு. அப்போ பணம் உன் பின்னாலே ஓட ஆரம்பிக்கும். ஆறாவது ரகசியம், பணம் மனநிலையை பின்தொடரும், மனிதனை அல்ல. பல பேர் நினைக்கிறார்கள், பணம் கிடைச்சா என் வாழ்க்கை மாறும் என்று. ஆனா உண்மை இதற்கு நேர்மாறானது. முதலில் மனநிலை மாறும், அப்புறம்தான் பணம் வரும். ஏன் இதை யாரும் சொல்ல மாட்டார்கள்? ஏனென்றால் இது கேட்க நல்லா இருக்கும், கதை இல்லை. இது உள்ளே காயப்படுத்தும் உண்மை. மனநிலையை மாற்றுவது வேலை மாற்றுவதை விட கஷ்டமானது. ஒரு ரியல் வாழ்க்கை உண்மை, ஒரே பணம், ஒரே வாய்ப்பு, ஒரே சூழ்நிலை. ஒருவன் அதை வைத்து உயர்ந்தான், மற்றொருவன் அதை வைத்து கீழே விழுந்தான். வித்தியாசம் என்ன? பணம் இல்லை, மனநிலை. ஏழை மனநிலை என்ன செய்யும்? இது நம்மால முடியாது, இதெல்லாம் பெரிய ஆளுகளுக்கு தான், நமக்கு ரிஸ்க் வேண்டாம். இந்த மூன்று வாக்கியமும் ஒரு மனிதனை அவனே கட்டி போடும் சங்கிலி. வளர்ச்சி மனநிலை என்ன செய்யும்? இதை கற்றுக்கொள்ளலாம். இது எப்படி வேலை செய்கிறது? இப்போ இல்லை, ஆனா ஒரு நாள் முடியும். இந்த மூன்று கேள்வியும் ஒரு மனிதனை முன்னே நகர்த்தும் சக்தி. இரண்டாயிரத்து இருபத்து ஆறு ஜில் பணம் யாரை தேர்வு செய்யும்? அதிக திறமை உள்ளவர்களை அல்ல, அதிக பட்டம் படித்தவர்களை அல்ல, மாற தயாராக இருப்பவர்களை. கற்றுக்கொள்ள தயார், மாற்றத்தை ஏற்க தயார், பழைய எண்ணங்களை விட தயார், அவர்களையே பணம் தேடி வரும். பெரிய உண்மை, நீ அதே மனிதனாக இருந்து பணம் மட்டும் மாற வேண்டும் என்று எதிர்பார்க்க முடியாது. பணம் என்பது வெளிப்புற மாற்றம். அதற்கு முன்னால் உள் மாற்றம் நடக்க வேண்டும். இந்த ரகசியத்தின் மையம், நீ பணத்தை துரத்த வேண்டாம். நீ உன் சிந்தனையை உயர்த்திக்கொள். சிந்தனை உயர்ந்தால் தீர்வு மாறும். தீர்வு மாறினால் மதிப்பு உயரும். மதிப்பு உயர்ந்தால் பணம் தானாக வரும். இந்த ஆறு ரகசியங்களின் கடைசி உண்மை, நேரத்தை விற்காதே, அமைப்பை உருவாக்கு, கவனிப்பை வளர்த்து அமைதியாக முன்னேறு, தீர்வை விற்று மனநிலையை உயர்த்து. இதில் ஒன்றை தவறவிட்டாலும் முன்னேற்றம் மெதுவாகும். ஆறு ஒன்றாக சேர்ந்தால் வாழ்க்கை திசை மாறும். முடிவில் ஒரு வாக்கியம், பணம் வெளியில் கிடைக்கும் பொருள் இல்லை, அது உன் உள்ளே உருவாகும் மனநிலையின் விளைவு.
உன் மனநிலையை மாற்றினால் உன் வாழ்க்கை மாற்றமடையாமல் இருக்காது.